முறுக்கு மந்திரா கடல் நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா எண்ணெயில முறுக்கு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று பட்டியல் சமூகத்தை பற்றியது முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பழங்குடியின மக்களை பற்றியது இவர்களை பற்றி எந்த முடிவை நீ எடுத்தாலும் பாராளுமன்றத்தில் வந்து விவாதித்து பிரசிடென்ட் ஆப் இந்தியா இந்திய குடியரசு தலைவர் ஒப்புதலோடு தான் முடிவெடுக்க வேண்டும் என்கிற முடிச்சு போட்டு வைக்கிறார் மொகொச்சம் அடிச்சு கட்டி வைச்சார் பிரசிடென்ட் ஆப் இந்தியா ஸ்டேட்ல வந்து எக்ஸப்னல் கேஸ் உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி முதலமைச்சரானது எந்த சூழலையும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது இதை விவாதித்தால் ஏன் பாராளுமன்றத்தோடு இந்த அதிகாரம் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும் இதை போய் மாநில அரசு கிட்ட நமக்கு திமுக அரசு மீது நம்பிக்கை இருக்கிறது சரி ஆனால் திமுக அரசு என்பது நிலையானது அல்ல மாநில அரசு தான் நிலையானது மாநில அரசுங்கிறது தற்பட்சியத்துவம் கட்சிகள் வந்து வரும் போகும் அதுவேறு சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் போவார்கள் அதுவே மாநில அரசு எந்த சூழலிலும் ஒரு தலித்தை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு நிலை இங்கே இல்லை வர முடியாது இந்தியாவிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட பட்டியல் சமூகம் பஞ்சாபில் தான் இருக்கிறது மொத்த மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டு சதவீதம் முப்பத்தி ரெண்டு சதவீதம் உள்ள ஒரு சமூகம் தனித்து அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்றால் அவர்கள் தான் நிரந்தர முதலமைச்சராக இருக்க முடியும் முப்பது முப்பத்தி மூணு சதவீதம் இருந்தாலே ஆட்சிக்கு வந்துட முடியும் ஆனா அது நூறு விழுக்காடு கன்சால்டேட் ஆகணும் அது பிராக்டிக்கலா முடியாது ஆனாலும் முன்கூட்டியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலேயே அந்த சமூகத்தை இரண்டாக கேட்டகரைசேஷன் என்கிற பெயரால் உடைத்து விட்டார்கள்

சாதிவாரி கணக்கெடுப்பை விடுதலை சிறுத்தைகள் ஆதரிப்பது சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது எடுக்கணும் ஒவ்வொரு பத்து வருஷமும் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னு எடுத்துட்டு இருக்கிறாங்க பிரிட்டிஷ் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரையிலும் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது அதுக்கு பிறகு மக்கள் தொகையை வந்து கணக்கில் எடுத்துக்கல ஏன் கணக்கில் எடுத்துக்கலன்னா இங்க சீலிங் வச்சுட்டாங்க என்ன சீலிங் வச்சுட்டாங்கன்னா ஒட்டுமொத்த இடஒதுக்கீடும் இந்திரா சகானி வழக்கில் ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் தீர்வு சொல்லிருச்சு தமிழ்நாட்டுல ஏற்கனவே எம்ஜிஆர் வந்து ஓபிசி மக்களுக்கு ஐம்பது சதவீதமாக உயர்த்திட்டார் மக்களுக்கு பட்டியல் சமூகத்தில் இருக்கு பதினெட்டு சதவீதம் மக்களோடு சேர்த்து பிறகு கலைஞர் பதினெட்டு ஆகினார் இருபத்தி ஐந்து ஓபிசி கிட்ட முப்பத்தி ஐந்து கலைஞர் எம்ஜிஆர் முப்பத்தி அஞ்சு ஐம்பது ஆக்குனர் ஏன் அவருக்கு அந்த நெருக்கடி ஏற்பட்டதுன்னா அவர் எக்கனாமிக்கல் அந்த கிரைட்டீரியாவை கொண்டு வந்தார் வருமான வரம்பு யாருக்கு ஓபிசிக்கு அதனால அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் தோற்று போனார் அந்த தோல்வி அவருக்கு அச்சத்தை தந்தது ரெட்டைகளை சின்ன எந்த காலத்திலும் தோற்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சூழல்ல வருமான வரம்பு அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வந்த போது அதற்கான ஜியோ போட்ட போது வந்த அடுத்த தேர்தல் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் ரெண்டே ரெண்டு இடங்கள் தான் இரட்டை ஜெயிச்சது முப்பத்தி ஏழு இடங்களிலும் தோற்று போனது தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் போதே இரட்டைகளை தோல்வியை கண்டது என்றால் அது இடஒதுக்கீடு தொடர்பான பிரச்சனையால் தான் வருமான வரம்பு அரசாணையை திரும்ப பெற்றுக் கொண்டார் முப்பத்தி சதவீதமாக இருந்த இடஒதுக்கீட்டை ஐம்பதாக உயர்த்தினார் ஒரே பல்டி முப்பத்தி அஞ்சு ஐம்பதாக எக்கனாமிக்கல் ஜியோ வித்ராம் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கு இது நடந்தது தமிழ்நாட்டு அரசியல்